தஞ்சையில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் தலைக்கவசம் அணிவது குறித்து நூதன முறையில் விழிப்புணர்வு நடைபெற்றது. கோவையில் கிரீம் பன் விவகாரம் வைரலானதை அடுத்து தஞ்சையில் ஜோதி தனியார் தொண்டு நிறுவனத்தினர் பன்னுன்னா கிரீம் இருக்கணும், வண்டினா ஹெல்மெட் இருக்கணும் என்ற கருத்தை மையமாக கொண்டு நூதன முறையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் பெட்ரோல் பங்கிற்கு ஹெல்மெட்டுடன் பெட்ரோல் போட வந்த வாகன ஓட்டிகளுக்கு பன்னுடன் ஒரு லிட்டர் பெட்ரோலை இலவசமாக வழங்கினர். இதனால் இருசக்கர வாகன ஓட்டிகள் இன்ப அதிர்ச்சி அடைந்தனர்.
முப்பத்தி மூன்று நாட்களாக தொடர்ந்து தலைக்கவசம் அணிந்து அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் விலையில்லாமல் தொடர்ந்து வழங்கி வருகிறோம். இதனால் வரை சுமார் ஐநூறு இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு விலையில்லாமல் பெட்ரோல் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இன்று ஒரு நூதன தலைப்பை எடுத்திருக்கோம். அதாவது பண்ணுனா கிரீம் கண்டிப்பா இருக்கணும், பைக்குனா ஹெல்மெட் கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து இன்னைக்கு சுமார் ஐம்பது இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் விலையில்லாமல் வழங்கி மேலும் அவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் அவர்களுக்கு வந்து கிரீம் பண்ணை இன்னைக்கு வந்து விலையில்லாமல் வழங்கியிருக்கிறோம்.